Karunanidhi தன் எண்ணத்தில் நினைத்ததை மட்டுமன்றி பெரியாருடைய சமூக புரட்சி வித்துக்களையும் தன்னுடைய மனதில் கொண்டு அதை தன்னுடைய பொறுப்புகளின் வாயிலாக அரசியல் திட்டங்களாக மாற்றி காட்டினார். எப்போதும் மக்களுக்காக உழைத்து கொண்டிருந்த அவர் தனக்கென ஒரு ஆசை வைத்திருந்தாராம். அது என்னவென்று தெரியுமா? 1969ஆம் ஆண்டு அண்ணாதுரை இறந்தபோது அனைத்திந்திய வானொலியில் கருணாநிதி அவர்கள் வாசித்த அஞ்சலி கவிதையின் சிறப்பு பற்றி இன்றளவும் எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் அந்த கவிதையில், உங்களுடைய நெஞ்சுரம் மிக்க இதயத்தை எனக்கு தாருங்கள் அண்ணா, நான் உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிற பொழுது அந்த இதயத்தை பத்திரமாக உங்களிடம் திருப்பி தந்து விடுகிறேன் என்று. அப்படியே ஆனது. கருணாநிதி இறந்த பின் எல்லா ஊடகங்களும் கருணாநிதி அண்ணாவின் இதயத்தை திருப்பி கொடுக்க புறப்பட்டு விட்டார், ஒப்படைத்தார் என செய்திகள் வெளியிட்டன. பெரியாரின் வழியில் அண்ணா சென்றார். அவரை தொடர்ந்து கருணாநிதியும் பெரியாரை பின்பற்றினார். பெரியாருடன் இணைந்து பெரியார் நடத்திய பத்திரிகையில் உதவி ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். அந்த சமயத்தில் பெரியாரை நன்கு உள்வாங்கிக் கொண்ட அவர் பெரியார் செய்ய நினைத்த சமூக புரட்சிகளை வெறுமனே புரட்சியாக மட்டும் நிறுத்திவிடாமல் தான் முதல்வரான பின் அவற்றை சட்ட வடிவமாகவே மாற்றிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அப்படி செய்து முடித்ததுதான் பெரியாருடைய கோவில் கருவறை நுழைவு போராட்டம் என்பது எல்லா சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்னும் செயல் வடிவமாக வந்தது. பெரியாரின் பெண் சுயமரியாதை, பொருளாதார முன்னேற்றம் ஆகியவைதான் பெண்ணுக்கான சரிசமமான சொத்துரிமை சட்டமாக மாறியது. 30 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்போதோ கருணாநிதி சொன்னாராம், நான் இறந்த பின் அந்த இடத்தில் ஓய்வே இல்லாமல் உழைத்தவன் இங்கு ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறான் என்று எழுதி வைக்க வேண்டும் என்று. இதேபோல் அவருடைய நல்லடக்கத்தின் போது அடக்கம் செய்யப்பட்டு இருந்த சந்தன பேழையில் அந்த வசனம் பொறிக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. அந்த ஆசையை நிறைவேற்றி வைத்தார்கள். இப்படி தான் நினைத்தவை தன்னுடைய முன்னோடிகள் நினைத்த அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி கொண்டார். ஆனால் அவருடைய மிகப்பெரிய ஆசை என்ன தெரியுமா? அவருக்கு பெரியாரை விட அதிக நாட்கள் உயிர் வாழ வேண்டும் என்று ஆசையாம். ஆம், பெரியார் இந்த மண்ணில் 94 வருடம் 99 நாட்கள் வாழ்ந்து இறந்து போனார். கலைஞரோ 94 வருடம் 66 நாட்கள் வாழ்ந்து இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்து போயிருக்கிறார். அதாவது இன்னும் 33 நாட்கள் கூடுதலாக உயிர் வாழ்ந்திருந்தால் இந்தியாவிலே அதிக நாட்கள் உயிர் வாழ்ந்த அரசியல் தலைவர் என்ற புகழையும் சாதனையும் கூட அவர் தன்வசம் படுத்தியிருப்பார். அவருக்கு இருந்த அந்த ஒரு ஆசை மட்டும் நிறைவேறவில்லை. யாரும் அதை இனி நிறைவேற்றி வைக்கவும் முடியாது.